இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசுவுடைய அன்பும் அருளும் ஆசீரும் நிறைவாக கிடைப்பதாக. இன்று தவக்காலம் பதினாறாவது நாளில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றி கூறுவோம். தொடர்ந்து இணைந்து ஜெபிப்போம். இன்றைய இறை வார்த்தையும் எங்களுடைய சபையின் பாதுகாவலரான புனித பிரான்சிஸ்கு சலேசியாரும் நம்மை தொடர்ந்து இந்த ஆன்மீக பயணத்தில் அழைத்துச் செல்கின்றார்கள். அதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இன்றைய முதல் வாசகமானது எரேமியா புத்தகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எரேமியா இறைவாக்கினர் ஆண்டவராய கடவுள் நமக்கு எடுத்துக் கூறும் அறிவுரைகளை நமக்கு எடுத்துக் கூறுகின்றார். நம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு இருக்கின்ற சக மனிதர் மீது நம்பிக்கை கொள்வதை விட கடவுள் மீது நம்பிக்கை கொள்வோர் பேறு பெற்றோர். அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுகளோடு நமக்கு இன்றைய நாளில் ஆண்டவராய கடவுள் நமக்கு விளக்குகின்றார். அறிவுரை. கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது ஒரு மரம் எப்படி ஆற்று ஆற்றங்கரையில் நடப்பட்டு அது பசுமையாக கனித்தந்து வறட்சி இல்லாமல் செழிப்போடு இருப்பது போல நாம் ஆண்டவராய கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வும் வறட்சி இல்லாமல் செழுமையாக முழுமையாக கனி கொடுக்கும் மக்களாக நாம் வாழ்வோம் என்பதை நம் இன்றைய நாளில் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இதய அது மட்டுமல்லாமல் நம்முடைய இதய சிந்தனையிலையும் உள் உணர்வுகளையும் ஆண்டவராய கடவுள் அறிந்து வைத்திருக்கின்றார். எப்படி அவர் நம்முடைய உள் இதய சிந்தனைகளையும் உள் உணர்வுகளையும் அறிய முடியும் என்றால், நாம் ஆண்டவராய கடவுள் நம் கொடுக்கின்ற நமக்கு கொடுக்கின்ற அறிவுரைகளை கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு செழுமையாக இருக்கும். நம்முடைய இதய சிந்தனைகளை அவர் புரிந்து கொள்வார், நம்முடைய உள் உணர்வுகளை அவர் அறிந்து கொள்வார் என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எரேமியா வழியாக ஆண்டவராய கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு வாழ்கின்ற மக்களை நேசிக்க வேண்டும் என்றால் கடவுள் கொடுக்கின்ற அறிவுரைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் முழுமையாக அந்த மக்களை நேசிக்க முடியும், அந்த விண்ணகத்தை அடைய முடியும் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார்.
அதே போல இன்றைய நற்செய்தியை எடுத்து பார்த்தோம் என்றால், இறைமகன் இயேசு நமக்கு ஒரு பணக்கார மனிதரையும் ஏழை லாசரையும் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக நமக்கு கொடுக்கின்றார். அந்த பணக்கார மனிதர் நல்ல ஆடை உடுத்தி, நல்ல உணவு உண்டு, நல்ல இருப்பிடத்தில் நல்ல முறையில் வாழ்ந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்தார். ஆனால் ஏழை லாசரோ உணவு உண்ண உணவு இல்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருக்க இருப்பிடம் இல்லாமல் தெரு ஓரத்தில் நோய்வாய்ப்பட்டு இருந்தார் என்பதை நமக்கு இன்றைய நாளில் இந்த நற்செய்தியில் எடுத்து வைக்கின்றார். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, இந்த மண்ணுலகில் வாழும் பொழுது நாம் செல்வ செழிப்போடு வாழ்கின்றோம். நாம் விண்ணகத்தை பற்றி நாம் யோசிப்பது கிடையாது. ஆனால் இருவரும் இறந்தார்கள். ஒருவர் தந்தையாகிய கடவுள், அதாவது ஆபிரகாமின் மடியில் அவர் இருந்தார். அந்த விண்ணகத்தை அனுபவித்தார். அந்த விண்ணகத்தில் கிடைக்கின்ற ஆசிரையும் அருளையும் உணர்ந்து கொண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் இந்த பணக்காரர் அவர் தீயில் தள்ளப்பட்டு எங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்குமோ அங்கு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கடவுளுடைய அறிவுரைகளை நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது, அவற்றை பொருள்படுத்துவது கிடையாது. அதனால்தான் அந்த பணக்கார மனிதர் அந்த விண்ணகத்தை அடைவதற்காக அதற்கு முன்பாக கஷ்டப்படுகின்றார், துன்பப்படுகின்றார், வேதனைப்படுகின்றார். ஏழை லாசரோ அவர் கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கை, மனிதர் மீது அவர் நம்பிக்கை வைக்கல, கடவுள் மீது நம்பிக்கை வைத்ததால் ஆபிரகாமுடைய மடியில் அமர்ந்து அந்த விண்ணக தந்தையுடைய ஆசிரியும் அருளையும் உணர்ந்து கொண்டார். அவர் கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். இன்றைய நாளில் எங்களுடைய சபையின் பாதுகாவலரான புனித பிரான்சிஸ்கு சலேசியாரும் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரு ஆயராக இருந்தாலும், அவர் அவருக்கு இருந்த பதவிகள் இருந்தாலும், பட்டங்கள் இருந்தாலும், கடவுள் மீது இருக்கின்ற விசுவாசமும் நம்பிக்கையும் ஒரு துளியும் ஒரு நாளும் குறைந்தது கிடையாது. அதனாலதான் அவருக்கு என்ன எழுதுறாருன்னா, ரெண்டு புத்தகம் எழுதுகின்றார். ஒன்னு introduction to the devout life, அதாவது ஆன்மீக வாழ்வின் தொடக்க உரை. ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஆன்மீக வாழ்வை எப்படி தொடங்க வேண்டும் என்பதற்காக முதல் புத்தகத்தை எழுதுகின்றார். இரண்டாவது புத்தகம் லவ் ஆஃப் காட், கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய அன்பை பற்றி வெளிப்படுத்துகின்றார். இது ரெண்டு எப்படி அவரால் எழுத முடிஞ்சிச்சுன்னா, கடவுள் மீது இருக்கிற விசுவாசம், நம்பிக்கை, கடவுளுடைய அறிவுரைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டதால் அவருடைய வாழ்வு செழிப்பாகவும் வளமையாகவும் வறட்சி இல்லாமலும் இருந்தது. நம்முடைய வாழ்விலும் நம்முடைய வாழ்வு செழுமையாக இருக்க வேண்டும், வறட்சி இல்லாமல் இருக்க வேண்டும், பசுமையாக இருக்க வேண்டும் என்றால் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம்.
இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் தொடர்ந்து இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற நாட்களில் தொடர்ந்து இணைந்து ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக. ஆமென்.